வணக்கம். காஃபி அதிகமாக குடிச்சோம்னா நம்மளுக்கு காது கேட்காதாமா? வாங்க பார்க்கலாம். காஃபி அதிகமாக குடிக்கிறது உடலுக்கு நல்லதில்லை அப்படின்னு நீங்க அறிஞ்சிருந்திருப்பீங்க. காஃபி குடிச்சோம்னா தலைவலி, இதய பாதிப்புகள் இதெல்லாம் வரும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. கூடுதலா காது கேட்கிற திறனையும் இழக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாளைக்கு 200 மில்லிகிராம் 400 மில்லிகிராம் அளவு காஃபின் எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கு மேல பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஐரோப்பியில இருக்கிற உணவு பாதுகாப்பு குழு 2015ஆம் ஆண்டு ஒரு அறிக்கையை வெளிவிட்டாங்க. காஃபி அதிகமா குடிக்கிறவங்க விமானம் மற்றும் இசைக்குழுவில வேலை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா மிகவும் கவனமா இருக்கணும். விமான நிலையமும் ட்ரம்ஸ் போன்ற வாத்தியங்கள் இசைக்கக்கூடிய மேற்கத்திய இசைக்குழு நடத்துறவங்களும் அதிக சத்தத்துல தான் வேலை செய்வாங்க. மிக அதிக இரைச்சலோட நம்மளுடைய காது தன்னைத்தானே மூடி காது ஜவ்வுனை பாதுகாத்துக்கும். இதை தான் காது அடைக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். இது 72 மணி நேரம் வரையும் நீடிச்சு அதுக்கப்புறம் தன்னுடைய இயல்புக்கு காது வந்துடும். அதனால தொடர்ந்து இந்த மாதிரியான சப்தங்கள்ல பணிபுரியறவங்க காஃபி பிரியர்கள் அப்படிங்கணும் நிரந்தரமா காது கேட்காம போயிடும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. சோதனைக்கு உட்படுத்தப்படுற குனியா பன்றியோட இந்த ஆய்வினை ஃபாலோ பண்ணாங்க. மேக்கில் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் பன்றியை இரு குழுகளா பிரிச்சு ஒரு குழு பன்றிக்கு காஃபி அளிச்சு மற்றொரு பன்றிக்கு தினமும் 1 மணி நேரம் மேற்கத்திய இசையை கேட்க வச்சாங்க. மற்றொரு குழுவுக்கு காஃபி அளிக்காம 1 மணி நேரம் மேற்கத்திய இசையை கேட்க வச்சாங்க. 8 நாட்களுக்கு அப்புறமேட்டு காஃபி குடிச்ச பன்றிகள் காது கேட்கும் திறனை இழந்துருச்சு. இந்த ஆய்வினோட இறுதியில மேக்கில் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் கூறியது மாதிரி அதிக இரைச்சல்ல வேலை செய்யறவங்க அதிகமா காஃபி குடிச்சாங்கன்னா அவங்க கூடிய விரைவில் காது கேட்கிற திறனை இழப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.